இதை ஒரு நல்ல வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து இது போன்ற பள்ளிகளுக்கும் எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சங்கத்தை பற்றி இதற்கான பழைய புகைப்படத்தை எல்லாம் நம்முடைய ஆசிரியர் மகேந்திரன் அவர்கள் என்னிடம் காண்பித்தார்கள். வீரபாண்டியார் கலந்து கொண்ட வீரமிக்க சங்கமாக இந்த சங்கத்தை நான் பார்க்கின்றேன். இனமான பேராசிரியர் கலந்து கொண்ட அறிவு சார்ந்த ஒரு சங்கமாக இதை நான் பார்க்கின்றேன். முத்தமிழர் கலைஞர் கலந்து கொண்ட முத்தான சங்கமாக இந்த சங்கத்தை நான் பார்க்கின்றேன். இந்த மண்ணின் மைந்தர் என்னுடைய பேரன்பிற்குரிய அண்ணன் ஆ ராசா அவர்கள் கலந்து கொண்ட ஒரு சங்கமாக இந்த சங்கத்தை நான் மகிழ்ச்சியோடும் பெருமையோடும் நான் பார்க்கின்றேன். இந்த சங்கத்தினுடைய ஐம்பத்தி ஓராவது ஆண்டு விழாவில் எனக்கும் பேசுகின்ற ஒரு வாய்ப்பு என்பது என்னுடைய வாழ்நாளில் ஏன் வருங்காலத்தில் வரலாற்றில் இடம்பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இந்த நாளை நான் பார்க்கின்றேன். ஆசிரியர் பெருமக்கள் ஒவ்வொருவரும் எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய உழைப்பை செலுத்தியிருப்பீர்கள். இப்படிப்பட்ட ஒரு தேர்ச்சியை நாம் பெற்றிருக்கோம் என்று சொல்லும் பொழுது, ஒரு காலத்தில் இந்த பெரம்பலூர் மாவட்டம் இருபத்தி ஒன்பதாவது இடத்தில் இருந்தது என்று சொல்லும் பொழுது, கடந்த ஆண்டு பத்தாம் வகுப்பு தேர்ச்சியில் மாநிலத்திலே முதலிடத்தில் வந்த இந்த பெரம்பலூர் மாவட்டம் இந்த ஆண்டு அது எட்டாவது இடத்தில் இருக்குது என்று சொன்னாலும் அது வருங்காலத்தில் போட்டி போட்டுக்கொண்டு மீண்டும் முதலிடத்தில் வரும் என்கின்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கின்றது. அந்த நம்பிக்கை இருப்பதற்கு காரணம் இந்த சங்கம் பெரம்பலூரில் இருக்கின்றது என்கின்ற அந்த பெருமை உங்களுக்கெல்லாம் உண்டு. ஆக வருகை தந்திருக்கின்ற நீங்கள் ஒரு அறிவு சார்ந்த சமுதாயத்தை நாம் உருவாக்கிட வேண்டும் என்று எண்ணக்கூடியவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அதில் உங்களுடைய பங்கு என்பது அளப்பரியது. பதினெட்டாம் நூற்றாண்டில் மைய பகுதியில் தான் மேலை நாடுகளிலே அறிவியல் சார்ந்து பாடங்கள் சொல்லித் தருகின்ற பழக்கம் இருந்தது. ஆனால் அன்றைக்கு இன்றைக்கு உரையாற்றுவெல்லாம் சொன்னது போல திராவிட இயக்கத்தினுடைய தலைவர் தந்தை பெரியாரிலிருந்து பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் கலைஞர்கள் இவர்களுடைய தூண்டுதல், இவர்களுடைய அந்த போராட்ட குணத்தின் காரணமாகத்தான் அறிவியல் சார்ந்த பாடத்தை பள்ளி தலைவர்களுக்கெல்லாம் கிடைத்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக இதை நான் கருதுகின்றேன். ஆக அந்த வகையில் தான் இன்றைக்கு இந்த பெரம்பலூர் மாவட்டத்தில் உங்களையெல்லாம் சந்தித்து உரையாற்றுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. வாழ்த்து சொல்லுகின்ற அதே வேளையில் நீங்கள் உங்களுடைய கோரிக்கைகளும் இங்கே வைத்திருக்கிறீர்கள். சங்கத்தினுடைய பொருளாளர் திருவாரூர் மாவட்டத்தை சார்ந்தவர் என்று சொல்லுகின்ற அதே வேளையில் என்னதான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தாலும் நமக்கெல்லாம் நிதியை வழங்க வேண்டிய பொருளாளராக இருப்பவரும் திருவாரூர் மாவட்டத்தை சார்ந்தவர் தான். அதனால் நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். அவர் சொன்ன அதே வார்த்தை தான்.
தேர்தல் நேரத்தில் என்னென்ன வாக்குறுதிகளை நாங்கள் வழங்கியிருக்கின்றோமோ அதை நிறைவேற்றுகின்ற நிறைவேற்றி தருகின்ற கூடிய ஒரு முதலமைச்சரைத்தான் நாம் பெற்றிருக்கிறோம் என்பதை நீங்கள் மறந்திருக்கக்கூடாது. ஆக அதை நாங்கள் படிப்படியாக நிறைவேற்றுவதிலே இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றார். ஆக அந்த வகையில் உங்களுடைய கோரிக்கைகள் நீங்கள் ஏற்கனவே சொன்ன கோரிக்கைகள் தான். அந்த கோரிக்கைகள் மீண்டும் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மட்டுமல்ல, செப்டம்பர் ஐந்தாம் தேதி நடந்த நிகழ்விலே நம்முடைய பாடநூல் கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் லியோனி அண்ணன் பேசும் பொழுது ஒரு கருத்தை வலியுறுத்தி சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், பிள்ளைகளுக்கு பால் வழங்கக்கூடிய அந்த தாய்க்கு கொஞ்சம் டெங்கு காய்ச்சல், கவலைப்படாதீங்க, அது சரியானதுக்கு பிறகு அந்த பால் முறையாக வழங்கப்படும் என்று அவர் பேசி அமர்ந்த பிறகு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய இன்றைய துணை முதலமைச்சர் சொன்னார், அது டெங்கு காய்ச்சலாம் இல்லை, ஒரு சாதாரண வைரல் ஃபீவர் தான், அது சீக்கிரம் குணமாகி உங்களுக்கான அந்த பால் உடனடியாக வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். நமக்கு நம்முடைய இரு கரங்களையும் வலுப்படுத்துகின்ற விதமாக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் இருக்கின்றார், நமக்கு துணையாக நம்முடைய துணை முதலமைச்சரும் இருக்கின்றார். ஆகவே நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். உங்களுடைய கோரிக்கைகள் ஏற்கனவே அவருடைய நம்முடைய மாண்புமிகு நிதித்துறை அமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறோம் என்று சொன்னாலும், இந்த நிகழ்வில் நீங்கள் கொடுத்திருக்கின்ற அந்த கோரிக்கையை நான் எடுத்துக்கொண்டு நாளை நாளை மறுநாள் அமைச்சரவை கூட்டம் நடைபெற இருக்கின்றது. அங்கே மூத்த அமைச்சர்களிடமும் நம்முடைய துணை அமத முதலமைச்சர் மூலமாகவும் நம்முடைய மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் மூலம் கொண்டு சென்று அதை நிறைவேற்றுகின்ற பணியில் கண்டிப்பாக இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வான் என்கின்ற அந்த உறுதியோடு வருகை தந்திருக்கின்ற, கொஞ்சம் காலதாமதமாக நான் வந்தேன் என்று சொன்னாலும் எனக்காக காத்திருக்கின்ற என்னுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் பள்ளிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த அளவில் என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தன் கருத்துக்களால் அனைவரின் உள்ளத்தையும் பிள.